Hi M V S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோட சேனலை முதன் முறையாக பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் எங்களோட சேனலில் கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. எதற்காக அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் கொடுக்கக்கூடிய health tips, wealth tips, job notification, online service எல்லாமே நீங்கள் இமீடியட்டாக பார்க்கலாம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் தரும் வாஸ்து செடிகள். என்னடா திடீர்னு வாஸ்து செடின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம நிறையா பேர் வந்து சொந்த வீடாகட்டும் வாடகை வீடாகட்டும் நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி நிறையா செடிகள் வளர்த்தினா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் எனக்கு இந்த வீடியோவில் லைக் சப்ஸ்கிரைபும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினச்சி நான் அடுத்தடுத்த பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு எண்ணற்ற எண்ணங்களும் மருத்துவ குணங்களும் உண்டு. அதனுடைய முக்கியத்துவம் யாருக்குமே தெரியறதில்லை. அது என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலைகள், வேலை, கொரோனா, பணி சுமை, டென்ஷன், ப்ரெஷர், இதில் வந்து நம்ம அந்த செடி வளர்க்குற விஷயத்த ரொம்ப நாளாக விட்டுட்டோம். அது வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை வேலைன்னு தேடி அலையிறோம், பணம் பணம்னு போகிறோம். இந்த சூழ்நிலைகளில் செடி வளர்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியல. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் ஆர்வம் காட்டி உங்கள் வீட்டில் இந்த செடிகளை வளர்த்துறதுக்கான வாய்ப்பு இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நகர வாழ்க்கை என்று நம்ம தேடி போனனால செடி வளர்ப்பதில் விட்டுட்டோம். வீட்டில் kastam neenga லட்சுமி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக செடி வளரணும். அது என்னென்ன செடிகள் வளர்த்தலாம்? இப்போ நீங்கள் குடியிருக்கும் இந்த இல்லங்களில் வாஸ்து முறைப்படி என்னென்ன செடிகளை வளர்க்க முடியும் என்கிறத பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாஸ்து செடின்னு எதை சொல்கிறோம்னா vadamalli. இந்த vadamalli செடி வந்து வாடவே வாடாது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் இது வாஸ்து ரீதியாக vadamalli செடியினை வீட்டில் வளர்ந்து நீங்கள் வளர்த்து வந்தால் நேர்மறை எண்ணங்கள் வளரும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த செடியை வந்து நம்ம வளர்த்துறது ரொம்ப ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, அடுத்து கோழிக்கொண்டை. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகளில் ஒன்று இந்த கோழிக்கொண்டை ஆகும். வாடாமல்லியை போன்றே இந்த செடியும் வாடாத நிலையில் இருக்கும். இந்த கோழிக்கொண்டை செடியினை வீட்டில் வளர்த்தி வர வீட்டு பூஜை அறைக்கு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவைப்படும் மாலைகளுக்கும் இந்த பூவினை பயன்படுத்தலாம்.
ஓகேங்களா? அடுத்து பொன் அரளி. இது ஒரு வாஸ்து செடி. இந்த மஞ்சள் நிறத்தினுடைய பொன் அரளி பூ செடியினை வளர்த்து வந்தால் வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வ செழிப்பு பெருகும். அடுத்து சங்குப்பூ. சங்குப்பூ செடிகளில் இரண்டு வகை உள்ளன. ஒன்று நீல நிறமும் மற்றொன்று வெள்ளை நிறத்தையும் சேர்ந்ததாகும். சங்குப்பூவானது வீட்டிற்கு மிகவும் அழகு சேர்க்கக்கூடிய பூவாகும். நீலம் வெள்ளை நிறம் கொண்ட சங்குப்பூ சிவன் மற்றும் விநாயகப் பெருமானுக்கு உகந்த மலராகும். இந்த பூவினை வீட்டில் வளர்த்து வருவது மிகவும் சிறப்பு. அடுத்து thulasi செடி. முக்கியமாக அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய செடிதான் இந்த thulasi செடி. இந்த thulasi செடியானதுங்க மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்கிறாங்க. இந்த வாஸ்து செடியின் துளசினை வீட்டில் வந்து நம்ம வளர்த்துறனால thulasi வந்து நம்ம சாப்பிடலாம். ஸோ இது சாப்பிட்டு வரதால நம்ம உடலுக்கு ஏராளமான நன்மைகளை இது தரக்கூடிய ஒரு பொருள். முக்கியமாக thulasi செடி ஒரு கிருமி நாசினி, மெடிசன் வரைக்கும் அது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் வீட்டில் வளர்த்துறது ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. அடுத்து மூங்கில் செடி. வாஸ்து முறையான மூங்கில் செடியினை நம்ம வீட்டில் வளர்ப்பதனால நம்ம உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜனை தரக்கூடிய ஒரு செடி தான் இந்த வாஸ்து மூங்கில் செடி. மேலும் மூங்கில் செடியினால் வீட்டில் செல்வம் அதிகமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து katralai, சோற்று katralai. கற்றாழையில் நாம் எண்ண முடியாத அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி அல்சருடைய பெரிய பெரிய அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இந்த கற்றாழையில் தான் குணமாகுது. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். அந்த மாதிரி ஒரு கற்றாழையை நம்ம வீட்டில் வளர்த்து வந்தோம்னா வாஸ்து ரீதியாக எல்லா பிரச்சனையும் நீரும் தீர்ந்து விடும். துன்பங்கள் வந்து நம்மளை நெருங்காது. அப்படியே வந்தாலும் அது அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இந்த katralai மூலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து தொட்டாற்சினுங்கி செடி. தொட்டாற்சினுங்கி செடியில் முட்கள் இருப்பதால் வீட்டில் சிலர் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செடி வளர்த்துறப்ப நமக்கு வைப்ரேஷன் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக இருக்கிறப்ப நம்ம உடலில் எந்த ஒரு நோய்க்கும் வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து sembaruthi. தலைமுடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்குமே இந்த sembaruthi தான் சிறந்த தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கவனமாக கேட்டுக்கங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த sembaruthi செடியை வந்து நீங்கள் வீட்டில் வளர்த்து வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் நீங்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்து money plant. Money plant செடியினை வளர்த்து வர கடன் தொல்லை நீங்கி வீட்டில் செல்வம் வள அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ money plant நீங்கள் வீட்டில் வளர்த்துறது கடன் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க.
நான் இப்போ சொன்ன எல்லா செடியுமே ஈஸியாக நீங்கள் நர்சரியில் வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்தில் எங்கே கிடைச்சா விதையை வாங்கியோ இல்லை அது நாத்தாகவோ கிடைச்சா உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் இமீடியட்டாக இந்த செடிக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுங்க. இந்த அத்தனை செடியிலையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம ஆக்சிஜனை, சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு இந்த செடிகள் நமக்கு ரொம்ப பயன்படும். ஸோ வீடு சொந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அங்கே கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன செடிகளை நீங்கள் வளர்த்தா இதில் எல்லாமே வாஸ்து முறைப்படி நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.